கணக்கன்பட்டியார் கோயில் பணிக்கு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இந்த மலச்சிக்கல் போக இந்த பேயன் வாழைப்பழம்னு ஒன்று இருக்குது. அதை தோலோட வட்ட வட்டமாக பெல்ல பெல்லையாக நறுக்கி, சரிங்களா, பனங்கற்கண்டு சேர்த்து இந்த விளக்கெண்ணென்று சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெயில் ஊற வச்சு அதை டெய்லி ஒரு வெறும் வயிற்றுல ஒவ்வொரு அந்த பீஸை மட்டும் ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்டு வாங்க ஐயா. மலச்சிக்கலும் இல்லை, வாத வலியும் இல்லை, வாத தொந்தரவும் இல்லை. இப்படி செய்துட்டு வாத வலி இருக்கிறவங்க இந்த நொச்சி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நொச்சி இலைய கொஞ்சம் போட்டு காய்ச்சி அதில் குளிச்சுட்டு வாங்க. அதையே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க, எல்லாம் சரியாக போயிடும். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.